இதோ நேற்றைய தினத்துல வானிலோகத்தை விட்டு பூலோகம் வந்து அந்த பூலோகத்தில் குரு பகவானாகப்பட்ட குளத்தில் குதித்த உடனே அந்த குரு பகவான் எப்படி கட்டளையிட்டு இருக்கிறார்?
எப்படி?
அந்த குளித்த குளத்தில் யாராவது குளித்தால் ஆணாக இருந்தால் பெண்ணாக மாறிவிட வேண்டும், பெண்ணாக இருந்தால் பெருத்த பாறாங்கல்லாக போய்விட வேண்டும் என்று சொல்லிவிட்டார்.
ஓஹோ, குருமனர் கொடுத்த சாபம்.
சாபம்.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது தெரியாமல் அந்த குளத்தில் இறங்கின உடனே ஆணாக இருந்த வானிலோக சந்திரன் இப்படி பெண்ணாக மாறிவிட்டேன்.
அப்படியா?
உண்மைதான்.
நாராயணா நாராயணா நாராயணா.
என்னை கண்ட தேவர் அல்ல, என்னை ஏளினமா பேசுவார்கள், கைதட்டி நகைப்பார்கள். எப்படியாவது என்ன வானிலோக
அதுவும் இல்லாமல் இரவிலே ஒளி வீசவில்லை, ஒளி வீசவில்லை என்றால் சந்திரன் எங்கே என்று கேட்பார்கள்.
உண்மைதான் கேட்பார்கள்.
என்ன செய்வ?
பெண் ரூபத்தில் இருக்கிறத பார்த்து விட்டார்களா பேசுவார்கள்.
இழிவா பேசுவார்கள். அப்படியா?
அதனால எனக்கு மறுபடியும் ஆண் ரூபம் வர வேண்டும் என்றால் நான் என்ன செய்வது, ஏது செய்வது?
என்ன செய்யறது, எப்படி செய்யறது? சந்திரா, மீண்டும் நீ ஆணாக வானிலோகம் போக வேண்டும்.
நாரதா, உண்மைதான் போக வேண்டும்.
இந்த பெண் உருவத்தில் சென்றால் உன்னை இழிவாக பேசுவார்கள்.
இழிவாக பேசுவார். உண்மைதான், உண்மைதான் அப்பா,
அப்படியா? அதனாலதான் அழுது பரிதாபித்துக் கொண்டிருக்கின்றாயா?
உண்மைதான்.
ம்,
ஏய்
சரி சரி. அப்படின்னா இங்கே இரு, இதுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் நான் செய்கிறேன்.
சரி,
ஆனா இங்கிருந்து எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும்.
சீக்கிரமா ஏதாவது ஒண்ணு செய். இதே இடத்துல இங்கேயே தான் இருக்கணும்.
ஆமா, எங்கேயுமே போகக்கூடாது.
இந்த இடத்த விட்டு எங்கேயும் போகக்கூடாது. எங்கேயுமே போக மாட்டேன்.
ஆ,
எனக்கு ஆண் ரூபம் வந்தால் போதும்.
அப்படியா?
உண்மைதான்.
நீ இங்கே இரு. மீண்டும் நீ அதாவது வானிலோக சந்திரனாக வானிலோகம் செல்வாய். என்ன நம்பு.
சரி,
ஏய் ஐயா ஐயா ஒரு அஞ்சு நிமிஷம் ஐயா. பொது வசனம் கட்டி எல்லா யூடியூப் சேனலும் கட்டுறீங்கல்ல, ஏன் எங்களுக்கு மட்டும் ஏன் கட்டுச்சாங்க?
இதோ இன்ன ஸ்ரீ வாணி சரஸ்வதி நாடக சபா யூடியூப் சேனல், ஸ்ரீ வாணி சரஸ்வதி.
ஆ. யூடியூப்.